நம்ம ஆரோக்கியமாக நீண்ட நாள் வாழ்கிறதுக்கு நம்மளுடைய இதயம், மூளை, சிறுநீரகம் இந்த உறுப்புகள்லாம் ரொம்ப அவசியமான ஒன்று. இதெல்லாம் ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்மளால் ரொம்ப நாள் உயிர் வாழ முடியும் அப்படிங்கிறத நம்ம நம்பிட்டு இருக்க ஒரு விஷயம். ஆனால் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய எலும்புகளும் தசைகளும் எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்மளுடைய ஆயுட்காலமும் வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா நம்மளுடைய தசைகள் வந்து குறைய ஆரம்பிக்குது அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாகவே நமக்கு வயதான ஒரு தோற்றமும், நம்மளுடைய தசைகளில் வந்து பாதிப்பு உண்டாகும் பொழுது இதயத்திலையும் பாதிப்பு உண்டாகலாம் அப்படிங்கிறதெல்லாம் ஆராய்ச்சிகள் வந்து சமீப காலமாக தொடர்ந்து சொல்லிட்டே வந்து இருக்காங்க. இதய சம்பந்தமான நோய்களுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ தசைகள் வந்து பலப்படுத்தக்கூடிய உணவு முறை மாற்றங்கள், வாழ்வியல் முறை மாற்றங்கள் இதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும்.
Doctor ShreeVarma's அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். எதனாலலாம் இந்த எலும்பு, தசை இது ரெண்டுமே வந்து பாதிக்கப்படுது அப்படின்னா, முதல்ல நம்மளுடைய உணவு தான். நம்ம உடல் உணவுல வந்து தேவையான அளவுக்கு கால்சியமோ இல்லை வந்து நல்ல இரும்புச்சத்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து நம்ம எடுத்துக்கல அப்படின்னா நம்மளுடைய தசைகள் வந்து பாதிக்கப்படும். அதே மாதிரி நல்ல புரோட்டீன் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து எடுத்துக்கல அப்படின்னாலும் நம்ம தசைகள் வந்து பாதிக்கப்படும். இது மட்டும் இல்லாமல் நம்ம தண்ணீர் வந்து குடிக்கிறது. ஸோ தேவையான அளவு நம்ம தண்ணீர் குடித்தாதான் நம்மளுடைய எலும்புகளுக்கு தேவையான அந்த கால்சியம் சத்து அங்கவே வந்து தேக்கமாக இருக்கும். இல்லை அப்படின்னா நம்மளுடைய ரத்தத்துக்கு வந்து அந்த கால்சியம் வந்து மொபிலைஸ் ஆகி வர ஆரம்பிச்சிடும். ஸோ இதனாலேயும் நம்ம ரொம்ப ஈஸியாக வந்து எலும்புகளும் தசைகளும் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நம்ம எந்த விதமான ஒரு உடல் உழைப்புமே வந்து இல்லை, தொடர்ந்து வந்து நம்ம உட்கார்ந்தபடியாகவே வேலை செய்கிறோம் அப்படின்னாலும் நம்ம தசைகள் வந்து வேலை செய்யாமல், அதாவது வந்து எந்த ஒரு யூஸுமே இல்லாமல் அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைய ஆரம்பிக்கும். இதுதான் இன்றைக்கி நிறைய பேருக்கு நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ தொடர்ந்து இடுப்பு வலி, கால் வலிலாம் வருது அப்படின்னா உட்கார்ந்தபடியே வேலை செய்யக்கூடிய நபராக வந்து இருப்பாங்க. அதே மாதிரி கழுத்து வலி வருது, ரொம்ப சீக்கிரமாகவே வந்து எனக்கு இந்த டிஸ்க் ப்ரோலாப்ஸ்லாம் வருது, எலும்புகள் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களும் தொடர்ந்து உட்கார்ந்தபடியே வேலை செய்யக்கூடிய நபராக வந்து இருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, தைராய்டோ, பிசிஓடியோ, ஃபைப்ராய்ட்ஸ் மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் வந்து ரொம்ப ஈஸியாக எலும்புகளும் தசைகளும் வந்து பாதிக்கப்படலாம். அதே மாதிரி ரத்த சர்க்கரை கட்டுப்பாடில் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு அந்த தசைகளில் இருக்கக்கூடிய புரோட்டீன் எல்லாமே வந்து அவங்களுக்கு ரத்தத்தில் சர்க்கரையாக வந்து மாற்றப்படும். ஸோ இந்த ஒரு நிலையில தான் அவங்க ரொம்ப வந்து உடல் எடை குறையக்கூடிய ஒரு நபராக வந்து மாறிடுவாங்க. ஸோ இதனாலேயும் வந்து உங்களுக்கு தசைகளும் எலும்புகளும் வந்து பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லாமல் ஸ்மோக்கிங் ஹேபிட்ஸ் இருக்கிறவங்க, அதே மாதிரி வந்து ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவே வந்து இருப்பாங்க. இவங்களுக்கும் வந்து எலும்புகளோட அடர்த்தியும் தசைகளில் இருக்கக்கூடிய அடர்த்தியுமே வந்து குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த ஒரு காரணங்களால் நமக்கு எலும்போ தசையோ வந்து அடர்த்தி வந்து குறைய ஆரம்பிக்குது அப்படின்னா முதல்ல உடலில் வலிகள் மாதிரி வந்து தெரியும். ஸோ தொடர்ந்து ஒரு கழுத்து வலி இருக்கிறதோ, இல்லை ஒரு இடுப்பு வலி இருக்கிறதோ, இல்லை குதிங்கால வலி இருக்கிறதோ, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து தெரிய ஆரம்பிச்சு நாளடைவில் மூட்டுகளை வந்து பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா வந்து இருக்கும் அவங்களுக்கு. ஸோ இது வந்து நாளடைவில் உங்களுடைய அசைவு இயக்கங்களை வந்து பாதிக்கும். உங்களுக்கு ஃப்ரீயாக நடந்து போக முடியாது. ஒரு முப்பது வயது நபராக தான் வந்து இருப்பாங்க. என்னால் அரை மணி நேரம் கூட வாக்கிங் போக முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு வலி வந்து இருந்துகிட்டே இருக்கும். இது வந்து மனதளவுலையும் பாதிக்கும். ரொம்ப சீக்கிரமாக அவங்களுக்கு சர்க்கரை வியாதி, ரத்த அழுத்தம் இந்த மாதிரியான பிரச்சனைகளால் வர்றதுனால அவங்களோட ஆயுட்காலம் வந்து குறைய ஆரம்பிக்குது. ஸோ இந்த மாதிரி தசைகளும் எலும்புகளும் வந்து பாதிக்கப்படாமல் இருக்கணும் அப்படின்னா ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கிறது நல்லது. கால்சியம், வைட்டமின்ஸ், மினரல்ஸ் இருக்கக்கூடிய காய்கறி, கீரை வகைகளை நிறைய எடுத்துக்கிறது நல்லது. ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குன்னா அதை தவிர்க்கிறதுக்கான முறையான ஒரு ஆலோசனை எடுத்துட்டு அதை வந்து சரி செய்யக்கூடிய விஷயங்களை ஃபாலோ பண்ணுறது நல்லது. நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டியது அவசியம். ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு மூணு லிட்டராவது நம்ம வந்து தண்ணீர் குடிக்கணும். ஸோ மூலிகைகளை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லக்கூடிய இந்த ஐந்து மூலிகைகளை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கிறது நல்லது. அதாவது அமுக்கரா வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து நம்மளுடைய தசைகளையும் எலும்புகளையும் பலப்படுத்தும். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் சதாவரி வந்து எடுத்துக்கலாம். இது வந்து ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகளையும் வந்து சரி செய்யும். அதே மாதிரி எலும்புகளையும் தசைகளையும் வந்து பலப்படுத்தக்கூடியது. முருங்கைக்கீரை தொடர்ந்து வந்து உணவில் வந்து சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரையில் அதிகமான அளவுக்கு கால்சியம் வந்து இருக்குது. அதே மாதிரி இரும்பு சத்தும் வந்து இருக்குது. இது வந்து எலும்புகளை பலப்படுத்தக்கூடியது. அதே மாதிரி பிரண்டை சேர்ந்த உணவுகளை வந்து நம்ம எடுத்துக்கலாம். பிரண்டையிலையும் வந்து நம்ம ஒரு நாளைக்கு தேவையான கால்சியம் வந்து நூறு கிராம் அளவுக்கு பிரண்டையில் வந்து இருக்குது. ஸோ அதையும் வந்து நம்ம தொடர்ந்து உணவில் வந்து எடுத்துக்கிறது நல்லது. இது இல்லாமல் சிறுதானியங்கள், எள்ளு இதெல்லாம் வந்து நம்ம உணவில் வந்து சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நம்ம எடுத்துக்கும் பொழுது நம்ம உடலுக்கு தேவையான அந்த புரோட்டீன் சத்தும் கிடைக்கும், கால்சியம் இந்த மாதிரியான உணவுப் பொருட்கள்லாம் நமக்கு தேவையான அளவு கிடைக்கிறதுனால எலும்புகளும் தசைகளும் வந்து பலப்படும். இதெல்லாம் என்னால் டெய்லி எடுத்துக்க முடியாதுன்னு சொல்கிறவங்க orthocure டேப்லெட் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷனை வந்து குறைக்கும், தசைகளுக்கு வந்து பலப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்கும், எலும்புகளுக்கு தேவையான சத்துக்களையும் வந்து கொடுக்கும். ஸோ இந்த ஒரு டேப்லெட் எடுத்துக்கும் பொழுதும் நமக்கு எலும்புகளும் தசைகளும் நல்லா வந்து பலப்படும். ஸோ நம்மளுடைய எலும்புகளும் தசைகளும் எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்மளுடைய ஆயுட்காலமும் வந்து நீட்டிக்கப்படும். நம்மளுடைய வேலைகளை நாமளே பண்ணிக்கிறதுனால நமக்கான ஒரு தன்னம்பிக்கையும் வந்து இருக்கும். இதுவும் வந்து நம்ம நீண்ட நாள் உயிர் வாழ்றதுக்கு ரொம்பவே அவசியமான ஒன்று. ஸோ இன்றைக்கு நம்மளுடைய எலும்புகளும் தசைகளும் எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதற்கான ஒரு ஐந்து மூலிகைகளையும் orthocure டேப்லெட்டும் எப்படி பயன்படுது அப்படிங்கிறதையும் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Ayurveda ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
Doctor Shreevarma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shreevarma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Dr.ShreeVarma's, அழகும் ஆரோக்கியமும்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை ஜூன் மாதம் நான்காம் வாரம் இருபத்தி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை திருச்சியிலும், ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் பனிரெண்டு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஆறு மணி முதல் பிற்பகல் பனிரெண்டு மணி வரை திருவள்ளூரிலும் மற்றும் பிற்பகல் ஒரு மணி முதல் மாலை ஆறு மணி வரை அம்பத்தூரிலும், ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமை காலை ஏழு மணி முதல் பிற்பகல் பனிரெண்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வியாழக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை சேலத்திலும், ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை திருப்பூரிலும், ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை கோயம்புத்தூரிலும், ஜூன் மாதம் ஐந்தாம் வாரம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை வேளச்சேரியிலும், ஜூன் மாதம் முப்பதாம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் பனிரெண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசியும் பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று ஒன்று ஒன்று, ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று நான்கு, ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று ஐந்து. ஆச்சாரியா doctor ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Sonali Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Khalsa Trichy, doctor Abinasha Thanjavur, doctor Jebastin Nagercoil, doctor Abinasha Mobisha Madurai, doctor Priyadarshini Hosur, doctor Shruti Bangalore, doctor Navaneeth Hyderabad, doctor Siddhanath Mumbai. பட்ட படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.